அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். விஜய் தேவரகொண்டா நடித்து அண்மையில் வெளியான கிங்டம் திரைப்படத்தில் நம்முடைய ஈழ தமிழ் சொந்தங்களை இழிவுபடுத்தும் விதமாக காட்சிகள் உள்ளது அப்படின்னு தெரிஞ்சதுல இருந்து நம்முடைய நாம் தமிழர் கட்சி உறவுகள் அந்த படத்தை எதிர்த்து தொடர் போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. அதன் விளைவாக பல திரையரங்குகளில் அந்த படத்தின் காட்சிகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இன்னும் சில திரையரங்குல அந்த படம் மொத்தமாகவே நீக்கப்பட்டுடுச்சு அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்கு. இந்த நிலையில தான் அந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனமான சித்தாரா என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் மக்களின் உணர்வுகள் புண்பட்டிருந்தால் வருந்துகிறோம். இந்த படத்தில் வருகின்ற கதை, காட்சி, கதாபாத்திரம், வசனம் எல்லாமே கற்பனை தான் அப்படிங்கிறத படத்தோட முதல் காட்சியிலேயே நாங்க தெளிவா போட்டுட்டோம். இருந்தாலும் இந்த படம் தமிழ் மக்களோட உணர்வை புண்படுத்தி இருக்கிறதா நாங்க அறிகின்றோம். எனவே தமிழ் மக்களோட உணர்வை மதித்து நாங்கள் எங்களுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கத்துக்கு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. சரிப்பா, அதான் வருத்தம் தெரிவிச்சு அறிக்கை வெளியிட்டுட்டாங்களே, இனி இந்த படத்தை ஓட விட்டுறலாமா அப்படின்னு கேட்டா கூடாது. இந்த படம் மட்டும் கிடையாது, இப்படி தமிழர்களை இழிவுபடுத்தி வெளியாகின்ற எந்த ஒரு படத்திற்கும் இனி தமிழ்நாட்டில் அனுமதி கொடுக்கப்படவே கூடாது. இப்ப இந்த கிங்டம் படத்தையே எடுத்துக்கோங்க. இந்த தயாரிப்பு நிறுவனம் சொல்ற மாதிரி இந்த படத்தில் வருகின்ற கதை, காட்சி, கதாபாத்திரம், வசனம் எல்லாமே கற்பனையா இருந்தாலும் கூட இந்த படத்தில் சொல்லப்படுகின்ற வரலாறு இருக்கு தெரியுமா, அது ரொம்ப ரொம்ப அபத்தம், குப்பை, தப்பு. தப்பான வரலாறு சொன்னது மட்டும் இல்லாம அந்த படத்தில் காட்சிப்படுத்தி இருக்கின்ற கதாபாத்திரங்கள் நேரடியாக தமிழ் மக்களை குறிக்கிற மாதிரி இருக்கு. தமிழ் மக்கள் கொடூரமானவர்கள் அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்குது. இப்படிப்பட்ட காட்சிகள் அமைந்த படத்தை இப்ப நான் ஓட அனுமதிச்சுட்டா எதிர்காலத்துல அது இந்த தமிழ் இனத்திற்கு ரொம்ப பெரிய கேடா வந்து முடியும். எப்படி சொல்றப்பா அப்படின்னு கேட்டா, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நேத்துல இருந்து நம்முடைய கட்சி உறவுகள் இந்த படத்தை எதிர்த்து பேசுனதை நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா எல்லாருமே இந்த படத்தோட கதையை கொஞ்சம் தப்பா தான் சொல்றாங்க. இப்ப இந்த படத்தோட கதை எங்கிருந்து தொடங்குது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து தொடங்குது. ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஸ்ரீகாகுளம் என்ற பகுதியை சேர்ந்த தெலுங்கு பேசக்கூடிய பழங்குடியின மக்கள் அவங்களுடைய நிலத்தை ஆக்கிரமிக்க வருகின்ற பிரிட்டிஷ் ராணுவத்தை எதிர்த்து போராடுறாங்க. அந்த போர்ல ஜெயிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே தங்களுடைய பிள்ளைகள், மனைவி, மக்கள் அப்படின்னு சில பேரை மட்டும் ஒரு கப்பல்ல ஏத்தி இலங்கை யாழ்ப்பாணத்திற்கு அனுப்பி வச்சிடறாங்க. அங்க வந்த அந்த தெலுங்கு பழங்குடியின மக்களை அங்கே வசிக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்கள் அடிமையா நடத்துறாங்களாம், அவங்களுடைய கடத்தல் தொழிலுக்கு பயன்படுத்திக்கிறாங்களாம். இப்ப இந்த கப்பல்ல ஏறி வந்தாங்க தெரியுமா தெலுங்கு பழங்குடியின மக்கள், அவங்கள தான் மலையக தமிழர்களா காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. இப்ப நான் கேக்குறேன், வெள்ளக்காரன் காலத்துல எப்ப ஆந்திராவில இருந்து தோட்ட தொழிலுக்காக பழங்குடியின மக்களை இலங்கைக்கு கொண்டு போனாங்க? தமிழர்கள் நம்மை தான் கொண்டு போனாங்க. நானூறு வருஷத்துக்கு அப்புறம் இலங்கைக்கு சுதந்திரம் கிடைச்ச உடனே சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்கள் தமிழர்கள் நம்மை இந்தியாவுக்கு விரட்டி அடிச்சிட்டாங்க. பாதிக்கப்பட்டது தமிழர்கள் தான். அந்த வரலாறையே தலைகீழ மாத்தி ஆந்திராவிலிருந்து போன பழங்குடியின மக்கள் தான் மலையக தமிழர்கள் மாதிரியும், அவங்கள அங்கே இருக்கின்ற தமிழர்கள் கொடுமைப்படுத்தின மாதிரியும் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்களே, இதை எப்படி ஏத்துக்க முடியும்? இப்ப மலையக தமிழர்களுக்கும் ஈழ தமிழ் சொந்தங்களுக்கும் எப்ப பிரச்சனை வந்துச்சு? எப்ப ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி ஒடுக்கிக்கிட்டாங்க? அப்படி ஒரு வரலாறே இல்லையே. அப்ப முழுக்க முழுக்க ஒரு பொய்யான வரலாற்றை அடிப்படையாக வைத்து கட்டமைக்கப்படுகின்ற ஒரு திரைப்படம் தான் இந்த கிங்டம் திரைப்படம். ரெண்டாவது, அந்த படத்தில் வருகின்ற வில்லனோட பேர் என்ன? முருகன். தூய தமிழ் பேரு. இந்த தமிழ் பெயரை கொண்ட வில்லன் என்ன தெரியுமா பண்றான்? அந்த ஆந்திர பழங்குடியின மக்கள் ஒரு இடத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள அங்கேயே வச்சு கொத்து கொத்தா வெட்டி கொலை பண்றான், கடப்பாறையில குத்தி கொலை பண்றான். எப்படி தமிழர்கள் நாம ஆந்திர தெலுங்கு பழங்குடியின மக்களை இப்படி எல்லாம் வெட்டி குத்தி கொலை பண்ணோமா? இப்ப இப்படிப்பட்ட காட்சிகளை பார்க்கின்ற மற்ற மொழிக்காரர்கள் தமிழர்களை பத்தி என்ன நினைப்பாங்க? சும்மா ஒரு கற்பனையா யோசிச்சு பாருங்களேன். முருகன் என்ற பெயர் யாருக்கான பெயர்? தமிழ் கடவுள் முருகனோட பெயர். யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க அது தமிழ் பேரு தான் அப்படின்னு. இந்த பெயர் கொண்ட ஒரு வில்லன் பழங்குடியின மக்களை இப்படி கொடூரமா கொலை பண்றான் அப்படின்னு காட்சி வச்சிருக்கிறியே, இதை பாக்குற மத்த மாநிலத்துக்காரன் தமிழனை பத்தி என்ன நினைப்பான்? ஓ, தமிழர்கள் எல்லோரும் கொடூரமானவர்கள், அரக்கத்தனமானவர்கள், மிருகத்தனமானவர்கள், அப்பாவி மக்களை இப்படி எல்லாம் கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க, கொடூரமா கொலை பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்க மாட்டான்? ஒண்ணும் வேணாங்க. இப்ப இந்த படத்தால எதிர்காலத்துல தமிழ் இனத்திற்கு பெரிய கேடு வரும் அப்படின்னு சொன்னல, அதை பத்தி கொஞ்சம் பேசலாமா? இப்ப இந்த காட்சிகள் எல்லாம் ஏதோ போற போக்குல வைக்கல, திட்டமிட்டே இந்த காட்சிகளை வச்சிருக்கிறாங்க. எண்பது தொண்ணூறுகள்ல வெளியான பல விஜயகாந்த் படம், அர்ஜுன் படம், இதையெல்லாம் எடுத்து பாருங்க. அந்த படத்துல தீவிரவாதியா யாரை சித்தரிச்சிருப்பாங்க? இஸ்லாமியரை தான் சித்தரிச்சிருப்பாங்க. இன்னைக்கு நாம பேசுறோம், அது என்னடா தீவிரவாதினாலே இஸ்லாமியர் தானா, ஏன் வேற மதத்துல தீவிரவாதியா இருக்க மாட்டானா அப்படின்னு இப்ப நாம பேசுறோம். ஆனா எண்பது தொண்ணூறுகள்ல எடுக்கப்பட்ட முக்கால்வாசி தமிழ் படம், இந்தி படம் எல்லாத்துலயுமே தீவிரவாதி அப்படின்னாலே அது இஸ்லாமியர்கள் தான். அதை பார்த்து பழகி வளர்ந்த இன்றைய நைன்டிஸ் கிட்ஸ் யாருகிட்ட வேணும்னாலும் போய் கேளுங்க, தீவிரவாதி அப்படின்னு சொன்ன உடனே அவனுடைய மனசுல வர உருவம் ஒரு இஸ்லாமியரோட உருவம் தான். நம்முடைய மக்களோட பொது புத்தியில தீவிரவாதி அப்படின்னாலே அது இஸ்லாமியர்கள் தான் அப்படின்னு பதிய வச்சதுல இப்படிப்பட்ட திரைப்படங்களுக்கு மிக முக்கிய பங்குண்டு. ஆக இன்னைக்கு நீங்க தமிழர்களை இவ்வளவு கொடூரமா சித்தரிச்சு படம் எடுத்தா எதிர்காலத்துல தமிழர்கள் யாரு அப்படின்னு கேட்டா அவங்கெல்லாம் கொலைகாரங்க, கொள்ளைக்காரங்க, கடத்தல்காரங்க, ராட்சசர்கள், அப்பாவி மக்களை கொடூரமா கொலை பண்ண அரக்கர்கள் அப்படின்னு தானே பேசுவோம். தமிழர்கள்னாலே அரக்கர்கள் அப்படிங்கிற எண்ணம் தானே எதிர்கால தலைமுறையினர் மனசுல வரும். அதுக்கான வழியத்தான் இப்படிப்பட்ட படங்கள் ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த படம் மட்டும் கிடையாது, இந்த வருஷத்துல இது மூணாவதோ நாலாவது படம். முதல்ல ஜாட் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. நம்முடைய தேசிய தலைவரோட பெயரை நேரடியா குறிப்பிட்டு அந்த படத்துல காட்சிப்படுத்தி இருப்பாங்க. வில்லனோட பேர் என்ன? முத்துவேல் கரிகாலன். அதுவும் தூய தமிழ் பேரு. ரெண்டாவது, நம்முடைய இயக்கத்தோட சீருடைய போட்டுக்கிட்டு அவங்களும் அப்பாவி மக்களை கொலை பண்ணுவாங்க அந்த படத்துல, ஜாட் படத்துல. அடுத்தது ஹண்ட் அப்படின்னு ஒரு வெப் சீரிஸ் வந்துச்சு. அதுவும் முழுக்க முழுக்க நம்முடைய தலைவரை ரொம்ப இழிவா சித்தரிச்சிருப்பாங்க. நம்முடைய இயக்கத்தை என்னமோ கொலைகார இயக்கம் அப்படிங்கிற மாதிரி தான் காட்சிப்படுத்தி இருப்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் அதிகாரிகள் எல்லாருமே காசுக்கு விலை போகக்கூடியவர்கள், லஞ்சம் வாங்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த வெப் சீரிஸ்ல காட்சிப்படுத்தி இருப்பாங்க. இப்ப இந்த கிங்டம் திரைப்படம், இது இல்லாம பிளாக் வாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப் சீரிஸ். அந்த வெப் சீரிஸ்ல ஒட்டுமொத்த தமிழர்களையும் அப்படின்னு கெட்ட வார்த்தையில திட்டிருப்பாங்க. அந்த கெட்ட வார்த்தையை வெளிப்படையா சொல்ல விரும்பல, ஏற்கனவே அதை மையமா வச்சு ஒரு காணொலிய போட்டுட்டேன். நான் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல அதனுடைய லிங்க் தரேன், நீங்க வேணும்னா போய் பாருங்க. மதராசி சோத் அப்படின்னு திட்டிருப்பான். இதையெல்லாம் எப்படி அனுமதிக்க முடியும்? தொடர்ச்சியாக ஏன் தமிழர்களை கொச்சப்படுத்தி இப்படிப்பட்ட வெப் சீரிஸ்களும் திரைப்படங்களும் எடுக்கப்படுது? அதுவும் குறிப்பா ஏன் இந்த ஆண்டுல இத்தனை படங்கள் வெளியாகணும்? நீங்க இன்னொரு விஷயத்தையும் சிந்திச்சு பார்க்கணும். இப்ப நம்முடைய தமிழ் சொந்தங்கள் அங்க என்ன நிலைமையில இருக்கிறாங்க? இன்னைக்கும் தங்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த இனப்படுகொலையை எதிர்த்து போராடி நீதி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல தமிழர்கள் எல்லோரும் அரக்கர்கள், ராட்சசர்கள், கொடூரமானவர்கள், கொலைகாரர்கள் அப்படின்னு படம் எடுத்தா மத்த தேசிய இன மக்களின் ஆதரவு எப்படி நமக்கு கிடைக்கும்? எல்லாத்தையும் விட இப்ப செம்மணி புதைகுழிய தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தினம் தினம் நூத்துக்கணக்கான எலும்பு கூடுகள் கிடைச்சுக்கிட்டு இருக்கு. நடந்த இனப்படுகொலைக்கு பெரும் சாட்சியாக அந்த புதைகுழி இருக்கு. இத உலக மக்களோட பார்வைக்கு கொண்டு போய் தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு, கொடுமைக்கு நீதி கேட்கலாம் அப்படின்னு தமிழ் மக்கள் போராடும் இந்த வேளையில தமிழ் மக்கள் தான் அப்பாவிகளை கொன்னாங்க, அவங்கெல்லாம் கொலைகாரர்கள் அப்படின்னு சித்தரிச்சு ஒரு படம் எடுத்தா எப்படி நாம மத்த தேசிய இனங்கள் கிட்ட போய் நம்முடைய நியாயத்தை சொல்லி அவங்களோட ஆதரவை வாங்க முடியும்? அதையெல்லாம் கெடுத்து விடுறதுக்கு தான் இப்படிப்பட்ட படங்களை எடுத்து வெளியிடுறாங்களோ அப்படிங்கிற ஐயமும் நமக்கு வலுவா வருது. கடைசியா ஏன் இங்கே இருக்கின்ற ஆட்சியாளர்கள் இப்படிப்பட்ட படங்களை ஓட அனுமதிக்கிறாங்க? திராவிட ஆட்சியாளர்கள் நாங்க தான் தமிழர்களுக்காக போராடுறோம் அப்படின்னு சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் ஏன் இப்படி தமிழர்களை இழிவுபடுத்தி எடுக்கப்படுகின்ற படங்களை ஓட அனுமதிக்கிறாங்க? நியாயமா பார்த்தா அவங்க தான் இதை எதிர்த்து முன்ன வந்து போராடி இருக்கணும். அவங்க கிட்ட அதிகாரம் இருக்கு.
இப்படி ஒரு காட்சி படத்துல வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த படத்துக்கு தடை விதிச்சு தூக்கிட்டு ஓடா வெளியே அப்படின்னு சொல்லி இருக்கணும். ஆனா அவங்க செய்யல. ஏன் செய்யல? இதை யோசிச்சு பாத்தீங்களா? எனக்கு என்னமோ இந்த திராவிட ஆட்சியாளர்களுக்கும் இப்படிப்பட்ட படங்கள் வர்றதுல ஒரு விருப்பம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப கருணாநிதியும் திமுகவும் ஈழ தமிழ் சொந்தங்களுக்கு செஞ்ச துரோகங்களை எடுத்து சொல்லி சொல்லி கருணாநிதியையும் திமுகவையும் பெரிய அளவுக்கு நாம டேமேஜ் பண்ணி வச்சிருக்கிறோம். இதனால வன்மம் கொண்ட திமுக, ஏண்டா நாங்க செஞ்ச துரோகத்தை சொல்லியா எங்களை டேமேஜ் பண்ற, இரு இப்படிப்பட்ட நாலு படத்தை எடுத்து உன்னை டேமேஜ் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஆந்திராவில் இருக்கின்ற அவங்களோட சொந்தக்காரங்க கிட்ட சொல்லி இப்படிப்பட்ட படங்களை எடுத்து வெளியிடுறாங்களோ அப்படின்னு தோணுது. செய்யக்கூடிய ஆட்கள் தான் இவங்க. ம் நீங்க தொடர்ச்சியா கவனிச்சு பாருங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிரான காஷ்மீர் ஃபைல்ஸ், கேரளா ஸ்டோரி, தமிழர்களுக்கு எதிரான ஜாட்டு, கிங்டம், இப்படிப்பட்ட படங்கள் தமிழ்நாட்டுல ஓட அனுமதிக்கப்படுகின்றது. ஆனா திமுக கிட்ட போய் கேட்டா நாங்க தான் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலர்கள், நாங்க தான் இஸ்லாமிய மக்களுக்கு இருக்கின்ற ஒரே பாதுகாப்பு அரண், நாங்க தான் தமிழ் மக்களை பாதுகாக்கின்ற புரட்சியாளர்கள், போராளிகள் அப்படின்னு எல்லாம் பெருமை பீத்திக்குவாங்க. ஏண்டா டேய், இங்க தமிழ் மக்களையும் இஸ்லாமியர்களையும் கொச்சப்படுத்தி இழிவுபடுத்தி காட்சிகள் வச்சு படம் எடுத்து விடுறான், அதை தடை பண்ணுடா அப்படின்னா அதை மட்டும் செய்ய மாட்டான். வாங்கி வெளியிடுறவனே இவனா கூட இருப்பான். இன்னொன்று இதில் இருக்கின்ற மிகப்பெரிய அநீதி என்னன்னா, இந்த ஆந்திர தயாரிப்பாளர்கள், இயக்குனர்கள் இவங்களுக்கு இருக்கின்ற படைப்பு சுதந்திரம், கருத்துரிமை நமக்கு இருக்கா? நம்முடைய தமிழ் திரைப்பட இயக்குனர்களுக்கு இருக்கா? தயாரிப்பாளர்களுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இப்ப ஆந்திராவை சேர்ந்த இயக்குனர்கள் வெளிப்படையா நம்முடைய இயக்கத்தோட சீருடைய பயன்படுத்தி காட்சிப்படுத்தி நம்மளை இழிவுபடுத்தி படம் எடுத்து வெளியிட முடியுது. ஆனா பாதிக்கப்பட்ட நான் ஒன்னரை லட்சம் மக்களை காவு கொடுத்துட்டு கையறு நிலையில் நிற்கின்ற தமிழனான நான் நான் பாதிக்கப்பட்டதை, நான் சுமந்து நிற்கின்ற வலிய, நான் பட்ட வேதனைய ஒரு படமா எடுத்து வெளியிட முடியுமா அப்படின்னு கேட்டா அதுக்கெல்லாம் இந்தியாவில் இருக்கின்ற சென்சார் போர்டு அனுமதிக்காது. அது என்னடா அது, இந்தியாவில் இருக்கின்ற எல்லாருமே சமம் தானே? இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் எல்லாருக்குமே சமமான கருத்துரிமையைத்தானே கொடுத்திருக்கு. அப்படி இருக்கும்போது ஆந்திரர்களுக்கு இருக்கின்ற கருத்துரிமை எனக்கு மட்டும் எப்படி இல்லாம போகுது? எப்படி இல்லாம போகுது அப்படின்னா இந்திய திராவிட ஆட்சியாளர்களால் இல்லாம போகுது. எந்த ஒரு காலகட்டத்திலையும் தமிழர்கள் தங்களுடைய நியாயத்தை பேசிடவே கூடாது. தமிழர்கள்னாலே அரக்கர்கள், ராட்சசர்கள், கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள் அப்படின்னு நாங்க கட்டமைக்கின்ற பிம்பம் தான் இந்தியா முழுக்க உலகம் முழுக்க போய் சேரணும் அப்படிங்கிற வஞ்சக எண்ணத்தோட தான் இப்படிப்பட்ட படங்களை அவங்க எடுத்து வெளியிட அனுமதிக்கிறாங்க. அதனால மண்டி போட்டாலும் சரி, மன்னிப்பு கேட்டாலும் சரி, வருத்தம் தெரிவிச்சாலும் சரி, இந்த படம் தமிழ்நாட்டுல ஓடக்கூடாது. இந்த படத்துக்கு கொடுக்கிற அடி இனி ஒருத்தன் தமிழர்களை இப்படியெல்லாம் இழிவுபடுத்தி படம் எடுக்கிறதுக்கு அச்சப்படணும். அந்த அளவுக்கு இந்த படத்துக்கு எதிர்ப்புகள் தெரிவிச்சு ஆகணும். தெளிவா புரியுதா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.